Ponniyin Selvan one hour special show பார்த்தோம் டோக்கியோவில். படம் ஒன் வேர்டில் சொல்லணும்னா magnum opus, literally magnum opus, பிரம்மாண்டம் தான்.
Ponniyin Selvan two பார்க்க பார்த்தேன் நான் இன்றைக்கு ஓசாக்கால. ரொம்ப நல்லா இருந்தது.
ஜப்பானில் பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகத்தை டோக்கியோ, ஒசாகா, நகோயால இருக்க திரையரங்குகளை பார்க்க முடியும். நாம இன்னைக்கு நகோயால இருக்க மிட்லேண்ட் ஸ்கொயர் சினிமாஸ் அப்படிங்கிற திரையரங்குல பொன்னியின் செல்வன் ரெண்டாம் பாகத்தை பார்க்க போறோம்.
誠にありがとうございます。本日の映画はじゅうごじに始めさせていただきます。終わりはだいたいじゅうしちじになります。じゅうしちじごじゅうごふんになりますので、この中で約じゅっぷんの休憩も入っております。本日よろしくお願いいたします。கடல் கடந்த வீர சோழத்தின் வரலாறு பார்க்க வந்திருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. படம் பார்த்தோம் அப்படின்னா மூணு மணிக்கு ஆரம்பிச்சு முடிகிறது பார்த்தோம்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆகும்னு நினைக்கிறேன். பத்து நிமிஷம் பிரேக்கும் இருக்கு. ஜப்பான்ல இருக்க ஜ- ஜப்பான் நாட்டுல திரையரங்குல படம் பார்க்கறதுக்குன்னு சில பல விதிமுறைகள்லாம் இருக்கு. இன்னைக்கு படம் பார்க்க போறது பார்த்தோம் அப்படின்னா நிறைய நாட்டுல இருந்து வந்திருக்காங்க. இந்த நாட்டுக்கான விதிமுறையை பயன் பின்பற்றி படத்தை பாருங்க. இந்த விதிமுறை வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது. பக்கத்துல இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தாம பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த விதிமுறையே. தமிழ் பேசுற எல்லாருமே ஒரு தாய் பிள்ளைகளா நம்புறேன். அன்பை பரப்புவோம், பிரச்சனை எதுவும் பண்ணாம ஜாலியா படத்தை பாருங்க. சோழ தேசத்தை சென்று பார்ப்போம் வாங்க. இப்போ.
ஹாய் ஆல், இன்னைக்கு வந்து பொன்னியின் செல்வன் பார்ட் டூ பார்க்க வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்ட் ஒன்னோட பார்ட் டூ ரொம்பவே நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. First half of the movie வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பிஜிஎம் அண்ட் சினிமாட்டோகிராஃபி இதில் வந்து ரொம்பவே கலக்கிட்டாங்க. ஏ ஆர் ரஹ்மானோட பிஜிஎம் வேற லெவல், சினிமாட்டோகிராஃபி சொல்லவே வேண்டாம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. மஸ்ட் வாட்ச், கண்டிப்பாக எல்லாரும் ஒரு வாட்டி பாருங்க.
ஸோ ஜப்பான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் மூவி பார்க்க வந்தது பொன்னியின் செல்வன். சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு திரும்பி வந்து பொன்னியின் செல்வன் டூ பார்க்க ஸோ அமேசிங்காக எடுத்திருக்காங்க. செம்மையாக இருந்தது படம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே வந்து கண்டிப்பாக
பொன்னியின் செல்வன் டூ பார்க்க வந்திருக்கோம். ஆஹ் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு இந்த நிறைய ட்விஸ்ட்லாம் வச்சுருந்தாங்க. அது அந்த கரிகாலனோட டெத் சீன் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே அதுதான் ரொம்ப விரும்பி பார்க்கணும். நல்லா இருந்தது. Cinematography was really good. Thank you for the opportunity, Babuchan.
This is my first experience in Japan. நல்லா இருந்துச்சு மூவி. கார்த்தி அண்ட் த்ரிஷாவோட காம்போ நல்லா இருந்துச்சு. படம் மறுபடியும் பார்க்கலாம், நல்லா இருக்கு. பார்ட் டூ நல்லா இருக்கு.
மூவி ரொம்ப நல்லா இருந்தது. It's totally worth watching it. P S one விட two was much better. The first half was little boring.
Once or twice பார்க்கலாம்.
Ponniyin Selvan two படம் பார்க்கறதுக்காக எல்லாருமே, எங்களோட ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்கிறோம். ஒன் அண்ட் டூ இங்கேயுமே ரெண்டுமே இங்கே ஜப்பான்ல தான் பார்த்தோம். டூ எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. பர்சனலி எனக்கு வந்து சினிமாட்டோகிராஃபி அண்ட் மியூசிக் பிஜிஎம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இன்னொரு தடவை கூட ஓடிடியில் ரிலீஸ் ஆனால் வாட்ச் பண்ணுவேன். Thank you.
Kaveri தாயின் ஆசியுடன் சோழ மண்டலத்தின் புலிக்கொடி கடல் கடந்து ஜப்பான் வரையிலும் பொன்னியின் செல்வனா வந்து வெற்றி பெற்றிருக்கிறத திரையரங்குல இருந்து பார்க்கும்போது மன மகிழ்ச்சியா இருந்தது. பொன்னியின் செல்வன் திரைப்பட குழுவுக்கு தஞ்சாவூர்காரனின் நெஞ்சார்ந்த நன்றிகள்.